வணக்கம், Alpha Mind Power சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம Alpha தியானம் வகுப்புகளில் எப்போவுமே Alpha நிலைக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறத முதல்ல சொல்லி கொடுத்துட்டு, அதன் பிறகு விஷுவலைசேஷன் டெக்னிக்குங்கிறது ரொம்ப முக்கியமாக நான் சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம். அதாவது நமக்கு என்ன வேணுமோ, நம்ம வாழ்க்கையில் எது நடக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ, நமது லட்சியங்கள் அது நிறைவேறும் போது எப்படி இருக்குங்கிறத நம்ம மனத்திரையில் Alpha நிலையில் பார்க்கணும். ஏன்னா Alpha நிலையில் ஆழ்மனம் திறந்திருக்கும் போது விஷுவலைஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். இது நம்ம Alpha சித்தர்கள் நிறைய பேர் ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப எனக்கு பல விஷயங்கள் நடக்குது ஆல்ஃபானால என்னோடய வாழ்க்கையை மாறி போச்சுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். இன்னொரு சைடு சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு விஷுவலைசேஷனே வரமாட்டேங்குது, Alpha நிலைக்கு போயிடுறேன், அதை நான் என்ஜாய் பண்ணுறேன், ஆனால் என்னோடய லட்சியத்தை நினைக்கும் போது எனக்கு குழப்பமாக இருக்குது, கிளியராக என்னால் பார்க்க முடியல அப்படிம்பாங்க. ஸோ இந்த விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது ஒரு ஸ்கில், ஒரு திறன். அது ஒரு சிலருக்கு இயற்கையாகவே ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஆனால் அது நிச்சயமாக நம்ம அதிகப்படுத்தி கொள்ள முடியும், இம்ப்ரூவ் பண்ணிக்க நிச்சயமாக முடியும். இப்போ அதுக்கு ஒரு சிறிய பயிற்சி நான் சொல்கிறேன். அதை இப்போ நீங்கள் அப்படியே செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நான் எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது. அப்படியே கொஞ்சம் சௌகரியமாக உட்காந்துக்குங்க. நீங்கள் இப்போவே அதை கேட்டுக்கிட்டே செய்யலாம், இல்லைன்னா இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நல்ல ஒரு சௌகரியமாக உட்காந்துக்குங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய மூச்சு நல்ல நிதானமாக இருக்கட்டும். இன்ஹேல், எக்ஸேல். மூச்சை உள்ளிழுங்க, மூச்சை வெளிவிடுங்கள். அப்படியே இன்ஹேல், எக்ஸேல் கொஞ்ச நேரம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. மைண்டு கொஞ்சம் அப்படியே அமைதியாகும். இந்த சமயத்தில் உங்களை நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுடைய உருவத்தை அப்படியே உங்கள் மனத்திரையில் கொண்டு வாங்க. இப்போ உங்களை பார்க்குறது கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கணும். உங்களுடைய முகம், உங்களுடைய உடல், உங்களுடைய உருவம் நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியும். அப்படி உங்களுக்கு அதுலேயுமே சிரமம் இருந்ததுன்னா இதை கொஞ்சம் நிறுத்திட்டு எழுந்து போய் ஒரு கண்ணாடியில் உங்களை பார்த்துக்குங்க. நல்லா பார்த்துட்டு திரும்ப வந்து உட்காந்து கூட நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா இதை முழுசாக ஒரு தரம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கூட நீங்கள் கண்ணாடியில் பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ உங்களுடைய உருவத்தை முதல்ல நினச்சிக்குங்க. உங்கள் முன்னாடி நீங்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி அப்படியே நிதானமான மூச்சு கண்டினியூ பண்ணுங்கள், சௌகரியமான மூச்சு. இப்போ உங்களை வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் நல்ல கவனத்தோடு பாருங்கள். தலைமுடி எப்படி இருக்குது, முகம் எப்படி இருக்குது, புருவங்கள், கண்கள், மூக்கு, வாய், இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா நல்லா கவனித்து பாருங்கள். ஏதாவது அதில் குறை இருக்கா என்ன அப்படின்னு பார்த்துட்டே வாங்க. கழுத்து, அப்புறம் கைகள், கை விரல்கள், உங்களுடைய நகங்கள் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் உங்கள் உடல், வயிறு, இடுப்பு, தொடை, முட்டிகள், அப்புறம் கால் பாதங்கள், கால் விரல்கள், இப்படி எல்லாமே பாருங்கள். தோலின் நிறம் ஒன்றொன்றும் பாருங்கள், கவனத்தோடு பாருங்கள். ஏன்னா இது உங்களுடைய உடல். நிச்சயமாக இதை விஷுவலைஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கணும். ட்ரை பண்ணுங்கள். அப்படியே பார்த்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த உருவத்தில் என்னெல்லாம் குறைகள் உங்களுக்கு மனசில் இருக்குது. இப்போ எல்லாருக்குமே சில குறைகள் இருக்கும். நமக்கு தலைமுடி இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாமே, அல்லது நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறம் நல்லா இருக்கலாம், புருவம் இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கலாம், இல்லை இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், நகங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கலாம், ஸ்மூத்தாக இருக்கலாம். இப்படி நிறைய குறைகள் நம்ம உடம்புல என்ன குறை இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். இப்போ அந்த குறைகள் எல்லாம் சரியாகிற மாதிரி, நீங்கள் விரும்புகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிற மாதிரி நீங்கள் பாருங்கள். மாற்றி மாற்றி அமைக்கிறீங்க ஒன்று ஒன்றா அப்படியே மாற்றி அமைத்து உங்களையே நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு திருப்தி வர்ற வரைக்கும் பாருங்கள். அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருது. ஓகே, தலைமுடி நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா இருக்குது, முகத்தில் இப்படி இப்படி இன்னும் விஷயங்கள் சிறப்பாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமாக யோசித்து பார்த்து உங்களுடைய உருவத்தை அப்படியே உருவாக்கி மனசில் அதை அப்படியே பதிய வச்சுக்குங்க. அதை செய்யும் போதே உங்கள் முகத்தில் ஒரு புன்சிரிப்பு வரும். ஏன்னா யாராக இருந்தாலும் முதல்ல தன்னை நேசிக்கத்தானே வேணும். உங்களுடைய உருவம்னா உங்களுக்கு பிடிச்சி தான் ஆகணும். ஸோ அதில் இம்ப்ரூவ்மெண்ட் வேறு நம்ம பண்ணுறோம், அதனால் ரொம்பவே பிடிக்கணும். அதை நினச்சி பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் நிச்சயமாக வரும், ஒரு லேசான புன்சிரிப்பு. அப்படியே அந்த உருவத்தை மனசில் பதிய வச்சுக்கிறீங்க. அதோட மெதுவாக அந்த நிதானமான மூச்சோட நம்ம தியானத்தை முடிக்கிறோம். நல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு, ஒரு மூச்சு எடுத்து வெளிவிடுங்க. இப்போ மறுபடியும் நிதானமான மூச்சோட தியானத்தை முடித்து கண்களை திறந்து கொள்ளுங்கள். எப்படி உணர்ந்தீங்க? நல்லா இருந்ததா? இப்போ நம்மை நாமே அப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி தான் இதை நீங்கள் பழகுங்க. முதல்ல இதை கொஞ்சம் ஒரு சில முறை பண்ணி பாருங்களேன். பண்ண பண்ண உங்களுக்கு புரியும் அந்த ஒரு ஒரு நுணுக்கமான விஷயங்களை எப்படி நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது உங்களை பார்த்து நீங்கள் பழகிட்டீங்கன்னா டெஃபினட்டாக இது உங்களுக்கு வரும். பழகிட்டீங்கன்னா அதன் பிறகு உங்கள் லட்சியங்களை பார்த்து லட்சியங்களை நினைத்து மனத்திரையில் பார்ப்பதுங்கிறது ரொம்ப சுலபமாக உங்களால் முடியும். விஷுவலைசேஷன் நிச்சயமாக நல்லாவே உங்களுக்கு வரும். இதை முயற்சி செய்து பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க.